மன்மதனின் முகவரி பிளாட்டோ ஷர்ட்ஸ் ஆறு முதல் அறுபது வரை. மன்மதனின் முகவரி பிளாட்டோ ஷர்ட்ஸ்.
அருள்மிகு ஸ்ரீ சந்தனமாரியம்மன் திருக்கோவிலில் எழுபதாம் ஆண்டு உற்சவ விழாவை முன்னிட்டு சீரும் சிறப்புமாக நடைபெற்று கொண்டிருக்கக்கூடிய உற்சவ விழா இன்று முதலாம் நாள் நிகழ்ச்சியாக திருவிளக்கு பூஜை. அன்பு சார்ந்த அன்பர்களே, இன்று நமது Bharathiyar road Rajendra main road சந்திப்பிலே அருள்பாலித்து கொண்டிருக்கும் வேண்டிய வரங்களை நினைத்தவுடன் தரக்கூடிய அன்னை சந்தனமாரியம்மன் திருக்கோவில் திருவிளக்கு பூஜை இன்று. இந்த திருவிளக்கு பூஜை வெகு சீரும் சிறப்புமாக நடைபெற்று கொண்டிருக்கிறது, நடைபெற்று முடிந்திருக்கிறது. இந்த திருவிளக்கு பூஜையில் பொதுமக்கள், பகுதி வாழ் தாய்மார்கள் அனைவரும் கலந்து கொண்டு திருவிளக்கு பூஜை கோவில் சார்பாக அழகாக நடைபெற்று நடந்திருக்கிறது.
இப்ப வந்து விளக்கு வந்து ஏத்திட்டாங்க, நீங்களும் ஏத்திருங்க. தாய் விளக்கு எல்லாம் ஏத்திட்டாங்க. போற்றி, ஓம் ஒளிவளர் விளக்கே போற்றி. ஸ்ரீயின் ஸ்ரீயை நமஹ, ஸ்ரீயின் ஸ்ரீயை நமஹ. ஸ்ரீ விளக்கு பூஜையில உள்ள விசேஷங்களை சொல்லணும்னா, பிரம்மாவும் சரஸ்வதியும் விளக்கின் அடிபாகத்தில் அமர்ந்திருக்கிறார்கள். நடுவாக விஷ்ணுவும் லட்சுமியும் அமர்ந்திருக்காங்க. மேல சிவ, சரியா? வெள்ளை பூவோ மஞ்சள் செவ்வந்தி பூவோ தாமரை பூவோ ஏதோ ஒண்ணு நமக்கு இருக்கிறத வச்சு அலங்கரிச்சுங்க. இத்தனை தெய்வங்களையும் பக்கத்துல நம்ம சந்தன மாரி அம்மன் குடி கொண்டிருக்காங்க. நாம தொன்று தொட்டு எழுபது வருடம் நாம நம்மளுக்கு வேண்டிய வரங்களை எல்லாம் அள்ளி தர்றதுக்குன்னு சந்தன மாரி அம்மன் குடி கொண்டிருக்காங்க. அத்தனை தேவாதி தேவர்களையும் இந்த விளக்குல அமர்த்தி வச்சிருக்கோம். நாமளும் கீழே பிள்ளையார் உட்கார்ந்துருக்காங்க. அந்த பிள்ளையாருக்கு இப்ப அர்ச்சனை பண்ணுவோம், சரியா? எல்லா தே கோவில்களிலேயும் அதாவது ஆண்களுக்கு தான் உரிமை அர்ச்சனை பண்ணுவதற்கு. இங்கே மட்டும் அந்த உரிமை வந்து விளக்கு பூஜை செய்ய போறோம். ஒரு ஆள் ரெண்டு ஆள் போய் அம்மாட்ட பேசணும்னா கேட்க மாட்டாங்க. இப்ப இத்தனை நூத்துக்கணக்கான பெண்கள் இருநூறு முந்நூறு பேர் நாம இங்க சேர்ந்திருக்கோம். விளக்கு பூஜையில உட்கார்ந்தவங்களும் சரி, அவங்கள உட்கார வச்சு வீட்டுல இருக்க பெரியவங்களும் சரி, எல்லாருடைய வேண்டுதல் வந்து எல்லாம் நல்லா படிக்கணும் அப்படின்னு, ஏற்கனவே வீடு வாசல் வாங்கணும், குறையா நின்ன இதை மாத்தி கட்டிக்கிறணும் அப்படின்னு நிறைய எல்லாரும் கொஞ்சம் இருங்க. அதுக்கு முன்னால ஐந்து கரத்தனை ஆனை முகத்தனை இந்தின் இளம்பிறை போலும் ஏற்றனை நந்தி மகன்
ஓம் சுமுகாய நமக.
நம.
ஓம் கபிலாய நமக.
ஓம் லம்போதராய நம.
ஓம் லம்போதராய நமக.
ஓம் விக்னராஜாய நம.
கேதவே நமக.
ஓம் பாலச்சந்திராய நம.
ஓம் பாலச்சந்திராய நமக.
ஓம் வக்ரதுண்டாய நம.
ஓம் வக்ரதுண்டாய நமக.
ஓம் ஹேரம்பாய நம.
ஓம் ஹேரம்பாய நமக.
ஓம் ஏகாந்தாய ஏகதந்தாய நம.
ஓம் ஏகதந்தாய நமக.
ஓம் கஜகர்ணிகாய நம.
ஓம் கஜகர்ணிகாய நமக.
ஓம் விகடாய நம.
ஓம் விகடாய நமக.
ஓம் கணாதிபாய நம.
ஓம் கணாதிபாய நமக.
ஓம் கணாத்யக்ஷாய நம.
ஓம் கணாயக்ஷாய நமக.
ஓம் கஜானனாய நம.
ஓம் கஜானனாய நமக.
ஓம் சூர்பகர்ணாய நம.
ஓம் சூர்பகர்ணாய நமக.
ஓம் சரண்யே திரியம்பதே தேவி நாராயணி நமோஸ்துதே. சிருஷ்டி ஸ்திதி விநாசானாம் சக்தி பூதே சனாதனி குணாக்ஷரே குணமயே நாராயணி நமோஸ்துதே. சரணாகத தீனார்த்த பரித்ராணாய பராயணே சர்வஸ்யாத்தி ஹரே தேவி நாராயணி நமோஸ்துதே. இப்ப விளக்கு விளக்கு அகவல் இருக்கு. நாம அந்தி விளக்கே அலங்கார நாயகியே காந்தி விளக்கே காமாட்சி தாயாரே, பஞ்சு பொன் விடில் வைத்து பஞ்சு திரி போட்டு குளம் போல் என்னை விட்டு கோலமுடன் ஏற்றி வைத்தேன். ஏற்றினேன் திருவிளக்கு எந்தன் குடிவிளங்க மாளிகையில் சோதி உள்ள மாதாவை கண்டு மகிழ்ந்தேன் யான். மாங்கல்ய பிச்சை மடி பிச்சை தாருமம்மா, சந்தான பிச்சையுடன் தனங்களும் தாருமம்மா, பெட்டி நிறைய பூசணங்கள் தாருமம்மா. இன்பம் ஊட்டும் விளக்கிதுவே, அருளை பெருக்கும் விளக்கிதுவே, அன்பை வளர்க்கும் விளக்கிதுவே. இல்லம் தன்னில் விளக்கினையே என்றும் ஏற்றி தொழுதிடவே பல்வித நன்மை பெற்றிடலாம், பாரில் சிறந்தே வாழ்ந்திடலாம். விளக்கில் ஏற்றும் ஜோதியினால் விளங்கா பொருளும் துலங்கிடுமே. விளக்கில் விளங்கும் ஜோதியினை விமலை என்றே உணர்ந்திடுவோம். நாம் விமலை என்றே உணர்ந்திடுவோம். மங்கள பொருளாம் விளக்கிதுவே, மாதர் ஏற்றும் விளக்கிதுவே. பொங்கும் மனத்தால் நித்தமுமே போற்றி வணங்கும் விளக்கிதுவே. நாம் போற்றி வணங்கும் விளக்கிதுவே. இப்ப நம்ம வா இலையில இருக்கிற
பாவமெல்லாம் தீர்ப்பவளே நல்லவளே சந்தனமாரியம்மா, வாடி எழும்போதினிலே ஓடி வரும் சந்தனமாரியம்மா, மலை போல குங்குமத்தில் மறைந்தருளும் காளியம்மா, திரிசூலினி சிவனாக நீ போட்ட கதையும் பொய்யே, அவனாட்டங்களில் உள்ள சக்தியும் நீயே, பதம் பகிர்ந்து அருள்வாயே. ஓம் சக்தியை நமக.
ஓம் ஸ்வர்ண சொரூபிண்யை நமஹ.
ஓம் ஸ்வர்ணஸ்வரூபிணியை நமக.
இந்த திருவிளக்கு பூஜையானது ஏன்
ஓம் ஜோதி லக்ஷ்மியே நமஹ.
ஓம் ஜோதி லட்சுமியை நமக.
நடைபெறுகிறது என்றால் அதற்கு ஒரு நல்ல ஒரு வரலாறு இருக்கிறது.
தீபலக்ஷ்மியை நமஹ.
ஓம் தீபலட்சுமியை நமக.
ஒரு எலியானது ஒரு கோவிலுக்குள் சென்று யாருமில்லாத நேரத்திலே
மகாலட்சுமியை நமஹ.
வித்யாலட்சுமியை நமக.
இருட்டாக இருக்கும் பொழுது என்ன செய்திருக்கிறது என்றால்,
ஓம் ஜெயலட்சுமியை நமஹ.
ஓம் ஜெயலட்சுமியை நமக.
அங்கு இருந்து
ஓம் வரலட்சுமியை நமः.
அந்த எலியானது விளக்கில் இருக்கக்கூடிய எண்ணெயை குடித்து போயிருக்கிறது.
ஓம் கஜலட்சுமியை நமः.
அப்பொழுது அந்த எண்ணெயை குடிக்கு குடித்து கொண்டிருக்கும் பொழுது அந்த விளக்கில் தீ எரிந்து கொண்டே இருக்கிறது.
ஓம் சுபலட்சுமியை நமः.
அதிலும் கூட அந்த எலி என்ன செய்திருக்கிறது என்றால், அந்த எண்ணெயை குடித்து கொண்டிருந்த பொழுது திடீரென அங்கு இருக்கக்கூடிய லைட்டை ஒருத்தவங்க போடுறாங்க.
ஓம் ராஜலட்சுமியை நமः. ஆயை நமः. ஓம் பத்மாயை நமः.
அந்த லைட்டை போட்ட உடனே ஐயோ யாரோ வந்துட்டாங்களே என்ற ஒரு பயத்தில் அந்த எலியானது என்ன பண்ணிருக்கு, லைட்டா உடம்ப உழுப்பிருக்கு.
ஓம் தன்யாயை நமः. ஓம் ஹிரண்ய ஓம் நித்யபுஷ்டாயை நமः.
அப்ப அந்த உடம்பை உழுப்பின உடனே அந்த மெதுவாக எரிந்து கொண்டிருந்த விளக்கானது திடீரென பிரகாசித்து எரிந்து கொண்டிருந்தது.
ஓம் தீர்த்தாயை நமः.
அப்பொழுது அந்த பிரகாசித்து எழுந்து கொண்டிருந்த திருவிளக்கு அந்த மகிமையினால் எந்த ஒரு பயனும் அறியாத அந்த எலி
ஓம் வசுதாயை நமः. ஓம் வசுதாரிண்யை நமः. ஓம் கமலாயை நமः.
விரைவிலே பின்னாளில் என்னவாக மாறியது என்றால் மகாபலி சக்கரவர்த்தி, அதாவது கேரள மாநிலமே கொண்டாடக்கூடிய அந்த விழா மாபலி சக்கரவர்த்தி மூன்றடியில் இந்த மாதிரியாக நிகழ்வுகளை எல்லாம் மகாபலி சக்கரவர்த்தியாக மாறிய மன்னன்.
ஓம் காந்தாயை நமः. ஓம் அனகாயை நமः. ஓம் ஹரிவல்லபாயை நமः.
அப்போ ஒரு எலிக்கே அந்த நிலை என்றால் நாமெல்லாம் ஆறறிவு படைத்த மனித மக்கள், நாம் அனைவரும் மாதம் ஒரு முறையாவது கோவில்களிலே விளக்கு பூஜையில் கலந்து கொள்ள வேண்டும்.
ஓம் அசோகாயை நமः. ஓம் அமிர்தாயை நமः. ஓம் துர்காயை நமः.
அன்றாடம் தினசரி நமது இல்லங்களிலே திருவிளக்கு ஏற்றி மகிழ வேண்டும்.
ஓம் நாராயண்யை நமः.
அந் சமயம் இன்று அருள்மிகு பாரதியாரோடு ராஜேந்திரா மெயின் ரோடு சந்திப்பிலே வீற்றிருக்கக்கூடியவள் வேண்டியவர்களுக்கு வேண்டிய வரங்களை உடனே தரக்கூடிய உன்னதமான
ஓம் கிருஷ்ணாயை நமः. ஓம் பிரசன்னாயை நமः. ஓம் விமலாயை நமः.
அற்புத தாய் அன்னை சந்தனமாரிக்கு திருவிளக்கு பூஜை.
ஓம் வைஷ்ணவ்யை நமः.
இல்லக விளக்கது இருள் கெடுப்பது, சொல்லக விளக்கது சோதிவானது, பல்லக விளக்கது பலரும் காண்பது, நல்லக விளக்கது சந்தனமாரியின் விளக்கே என்று அன்னை சந்தனமாரியை வணங்கி அனைத்து மக்களும் இந்த திருவிளக்கு பூஜையில் கலந்து கொண்டீர்கள்.
ஓம் சாவித்ரியை நமः. ஓம் வாக்தேவ்யை நமः. தாயை நமः. ஓம் நிரஞ்சனாயை நமः. ஓம் நித்யாயை நமः.
மிக்க மகிழ்ச்சியாக இருக்கிறது. இந்த பதிவினை வழங்கக்கூடியவர்கள் Madurai Diary நண்பர்கள் மற்றும் இந்த வர்ணனையாளர் உங்கள் அன்பன் மதுரை மா அழகுவேல் தமிழாசிரியர்.
ஓம் கோமத்யை நமः. ஓம் மகாபாலாயை நமः.
நன்றி, வணக்கம். ஓம் சக்தி, ஓம் சக்தி, ஓம் சக்தி.
ஓம் ஹம்சசாசனாயை நமः.
நமக.
ஓம் மகாசக்தியை நமः.
ஓம் மகாசக்தியை நமக.
ஓம் பவான்யை நமः.
ஓம் பவானியை நமக.
ஓம் பக்தி பிரியாயை நமः.
ஓம் பக்தி பிரியாயை நமக.
ஓம் சாம்பவ்யை ஸ்ரீ லலிதாம்பிகையை நமः.
ஓம் ஸ்ரீ லலிதாம்பிகை நமக.
ஓம் சந்தனமாரி அம்மனே நமः.
ஓம் சந்தனமாரி அம்மனே நமக.
ஓம் சந்தனமாரி அம்மனே நமः.
ஓம் சந்தனமாரி அம்மனே நமக.
ஓம் சந்தனமாரி அம்மனே நமः.
ஓம் சந்தனமாரி அம்மனே நமக.
பூக்களை சில கையில் எடுத்துக்கொள்ள. பூவுக்கும் பட்டுக்கும் துணையானவள் பொன்மஞ்சள் குங்குமேஸ்வரி அம்மா ஜெகதீஸ்வரி.
அம்மா சங்கரியே எங்க முன்னே வாடியம்மா. அம்மா சமயபுரத்தாளே மாரியம்மா, சங்கரியே எங்க முன்னே வாடியம்மா, தூயரே என் தாயே மாரியம்மா. பட்டு வீராம்பரத்தில் மாரியம்மா, சங்கரியே எங்க முன்னே வாடியம்மா. ஓடி வாம்மா. இந்த உலகமே ஆத்தா உலகமே அம்மா உலகே என் தாயே மாரியம்மா. எரிவரளே ஆத்தா சிலுக்க அம்மா சிலுக்க ஆத்தா சிலுக்க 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 வராளே, காளியத்தா சிம்மரதா எரிவராளே எரிவராளே சிலுக்க சிலுக்க வராளே, காளியத்தா சிம்மரதா எரிவராளே. தாயே மாரி முருக ஒலி தாமுழங்க பம்பை ஒலி இடுமுழங்க ஆடி வாரா ஓடி வாரா என் தாயே சந்தன மாறி சிலுக்க சிலுக்க வராளே, காளியத்தா சிம்மரத உன் மனது கரையதையோ. சமயபுரத்தாளே மாரியம்மா, சங்கதியை எங்க முன்னே வாரியம்மா. சமயபுரத்தாளே மாரியம்மா, சங்கரியை எங்க முன்னே வாரியம்மா, சங்கரியை எங்க முன்னே வாரியம்மா, சங்கரியை எங்க முன்னே வாருமம்மா.
சந்தனமாரியம்மா. இந்த பாட்டி அம்மா தான் அருமையா கொலவை போடுறாங்க. இந்த அருமையான திருவிளக்கு பூஜை மேயர் அவர்கள் எங்களுக்கு அருளாசி வழங்கி எங்கள் இசை நிகழ்ச்சியையும் திருவிளக்கு பூஜையும் சிறப்பாக கண்டுபிடித்த அவர்களுக்கு எங்களது இசைக்குழு சார்பாக மனமார்ந்த நன்றி மற்றும் கோவில் இது சார்பாக மனமார்ந்த நன்றி. நன்றி.
நமது சந்தனமாரியம்மன் கோவிலுடைய எழுபதாவது ஆண்டு நிகழ்ச்சி முதல் நாள் விளக்கு பூஜைக்கு நமது பகுதி நமது சந்தனமாரியனுடைய பிள்ளை மேயர்.
பம்பமேள உடுக்க கேட்டு பவனி வருகிறார், பவனி வருகிறார், ஆத்தா பவனி வருகிறார். பம்ப மேள உடுக்க கேட்டு பவனி வருகிறார், பவனி வருகிறார், ஆத்தா பவனி வருகிறார். பம்ப மேள உடுக்க கேட்டு பவனி வருகிறார்.
ஓம் ஈரேல் உலகம் ஈன்றாய் போற்றி.
ஓம் பிறர்வயமாக பெரியோய் போற்றி.
ஓம் பிறர் மயமாகா பெரியோய் போற்றி.
ஓம் பேரருட் கடலாம் பொருளே போற்றி.
ஓம் பேரருட் கடலாம் பொருளே போற்றி.
ஓம் முடிவில் ஆற்றல் உடையாய் போற்றி.
ஓம் முடிவில் ஆற்றல் உடையாய் போற்றி.
ஓம் மூ உலகும் தொழும் மூத்தோய் போற்றி.
ஓம் மூ உலகும் தொழும் மூத்தோய் போற்றி.
ஓம் அளவிலா செல்வம் தருவாய் போற்றி.
ஓம் அளவிலா செல்வம் தருவாய் போற்றி.
ஓம் ஆனந்த அறிவொளி விளக்கே போற்றி.
ஓம் ஆனந்த அறிவொளி விளக்கே போற்றி.
ஓம் ஓம் எனும் பொருளாய் உள்ளாய் போற்றி.
ஓம் ஓம் எனும் பொருளாய் உள்ளாய் போற்றி.
ஓம் இருள் கெடுத்து இன்பருள் ஏந்தாய் போற்றி.
ஓம் இருள் கெடுத்து இன்பருள் எந்தாய் போற்றி.
ஓம் மங்கள நாயகி மாமணி போற்றி.
ஓம் மங்கள நாயகி மாமணி போற்றி.
ஓம் வளமை நல்கும் வல்லியே போற்றி.
ஓம் வளமை நல்கும் வள்ளியை போற்றி.
தேவி போற்றி.
ஓம் இல்லக விளக்காம் இறைவி போற்றி.
ஓம் சுடரே விளக்கம் தூயோய் போற்றி.
ஓம் சுடரே விளக்காம் தூயோய் போற்றி. பொருளாம் ஆதி போற்றி.
ஓம் போதும் உள்ளொளி விளக்கே போற்றி.
ஓதும் உள்ளொளி விளக்கே போற்றி.
ஓம் சொல்லக விளக்கம் ஜோதி போற்றி.
ஓம் சொல்லக விளக்காம் ஜோதி போற்றி.
ஓம் பலர்கார் பல்லக விளக்கே போற்றி.
ஓம் பலர்காட் பல்லக ஒளிவளர் விளக்கே போற்றி.
ஓம் உணர்வு சோல் கடந்ததோ விளக்கே போற்றி.
ஓம் உணர்வு சூழ் கடந்ததோ விளக்கே போற்றி.
ஓம் உடம்பெனும் மனையக விளக்கே போற்றி.
ஓம் உடம்பெனும் மனையக விளக்கே போற்றி.
ஓம் உள்ள தகை விளக்கே போற்றி.
ஓம் உள்ளத்தகழி விளக்கே போற்றி.
ஓம் மடம்படும் உணர்வை விளக்கே போற்றி. எங்களுக்கு இதற்கு மந்திரம் வர மாட்டேங்குது.
ஓம் மடம்படும் உணர்மை விளக்கே போற்றி.
ஓம் ஆதியாய் நடுவுமாகும் விளக்கே.
Jallikattu dhotis and shirts from the house of Plateau.